தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் காசேதான் கடவுளடா, இது கடவுளுக்கும் தெரியுமடா. வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருத்தருமே காசு பணம் சம்பாதிப்பதற்காக உழைத்து கொண்டு தாங்க இருக்கிறோம். இருந்தாலும் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு பணவரவினை ஒரு மூன்று வழியில் நாம் எல்லாருமே எதிர்பார்க்கத்தான் செய்வோம். புதையல் போன்ற விஷயம், பூர்வீக சொத்து மூலமாக பணவரவு. அடுத்ததாக பார்த்தோம்னா அதிர்ஷ்ட பணமாக இந்த lottery, online trading, share market இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாக பணம் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். மூன்றாவதாக ஒரு வெளிநாட்டு பணம், எதிர்பாராத மாதிரியான ஒரு பண லாபம். நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுடைய இடம், நிலம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அதிகமாக மதிப்பு கூடி அதன் மூலமாக பணம் பார்க்கறது. ஒரு வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு லாபம் கிடைக்குது. இப்படிப்பட்ட விஷயத்த ஜாக்பேக்ட்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான மூன்று விஷயத்துல, அதாவது புதையல், Lottery, ஜாக்பேக்ட், இந்த மாதிரியான விஷயத்துல எது உங்களுக்கு கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எந்த திசையில, எந்த வயதுல அது கிடைக்கும், இதை பத்தி தான் இன்றைய பதிவுல விரிவாக பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, முதல்ல புதையல் என்ற விஷயம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? பூர்வீக சொத்து, மறைமுக வேலை தொழில் மூலமாக வரக்கூடிய ஒரு விஷயம், இவற்றை சொல்லக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வீடுங்க. உங்க தனுசு ராசிக்கு எட்டாம் வீடாக அமைகிறது கடகராசி. அதில் தான் guru பகவான் உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் அடைவாருங்க. அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு யோகம் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு புதையலோ பரம்பரை சொத்தோ அல்லது மறைமுக வேலை தொழில் மூலமாகவோ கிடைக்கக்கூடிய பணவரவு இது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எட்டாம் வீடு அப்படின்றது பணவரஸ்தானம். சரி, அந்த காசு பணம் எப்ப வரும்? குரு திசை சந்திர புத்தி அல்லது சந்திர திசை guru புத்தி நடக்கும்போது, அல்லது எந்த திசை நடந்தாலும் சரி, அந்த திசையில சந்திர புத்தி guru புத்தி இது நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் இந்த விஷயமானது கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வயது அடிப்படையில் பார்த்தோம்னா 28 வயது அல்லது 35 வயது, 26 வயது இந்த மாதிரியான காலகட்டத்தில், அல்லது 34வது வயது, 53வது வயது இந்த மாதிரியான வயது காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த Lottery இது கிடைப்பதற்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது பார்த்துடலாம். Online trading, share market, bitcoin மற்றும் கிரிப்டோ கரன்சி, குதிரை ரேஸ், பெட்டிங் இதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரவு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, இதை சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் வீடு லாபஸ்தானம். உங்க ராசிக்கு 11ஆம் வீடு துலா ராசிங்க. அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். 10ஆம் வீட்டில் அவர் நீசமடைவார்.
அதாவது கன்னி ராசியில 4ஆம் வீடான மீன ராசியில உச்சமடைகிறாரு. அப்ப உங்களை பொறுத்த அளவு பயணம் செய்து வண்டி வாகனம் மூலமாக பயணம் செய்து அதுக்குரிய முயற்சியில ஈடுபட்டா இந்த விஷயம் சக்சஸ் ஆகுங்க. சொந்த ஊர்ல சொந்த இடத்துல இதுக்கு முயற்சிக்க கூடாது. ரெண்டாவதா எந்த திசையில அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர திசை, சுக்கிர புத்தி இந்த காலகட்டத்தில் மற்றும் குரு திசை மற்றும் சுக்கிர புத்தி இந்த திசையில இந்த காலகட்டத்தில் அல்லது எந்த திசையாக இருந்தாலும் அதில் சுக்கிர புத்தி காலம் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம்ங்க. வயது அடிப்படையில் பார்த்தோம்னா 33 வயது, 37 வயது மற்றும் 52 வயது இந்த வயதில் இந்த அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக எதிர்பாராத ஜாக்பாட், வெளிநாட்டு பணம், ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு இடம், ஒரு பொருளோட விலை மதிப்பு உயர்ந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது, promotion கிடைக்கிறது, govt job கிடைக்கிறது, ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய லாபம் பார்க்கறது, இதை மாதிரி ஜாக்பாட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசியை பொறுத்தவரை 5ஆம் வீடாக அமையிறது இந்த மேஷ ராசிங்க. அதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் 2ஆம் வீட்டில் மகர ராசியில உச்சமடைவார், 8ஆம் வீடான கடகராசியில நீசமடைவார். அப்ப நீங்க தேவையில்லாத இடமாற்றம், வெளிநாடு போறது, இந்த மாதிரியான பயணங்கள் செய்யும்போது வாய்ப்பு கம்மி தாங்க. ஆனால் அதே நேரத்தில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதிலும் ஆண்களால் இந்த வாய்ப்பு நிச்சயம் அதிகமாக கிடைக்குங்க. ரியல் எஸ்டேட்டில் நிலம், இடம், sontha veedu இதெல்லாம் உங்கள் பணத்தினை அதிகமாக 2 மடங்காக ஏற்றி கொடுக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி காலகட்டத்தில் எந்த திசை நடந்தாலும் செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த அதிர்ஷ்டமானது நிச்சயமாக கிடைக்குங்க. ஜாக்பாட் அடிக்கும். சரிங்க, இப்போ இந்த 3 விஷயத்தில் எது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசியை பொறுத்த அளவு வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு முதலீடு, கிரிப்டோ கரன்சி, ஆன்லைன் ட்ரேடிங் போன்றவற்றின் மூலமாகவும் பணவரவு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் வெளிநாட்டு கம்பெனி, MNCயில் வேலை பார்க்குறது, IT கம்பெனியில் வேலை பார்க்குறது, இதன் மூலமாக உங்களுக்கு நிறைவான லாபம் கிடைக்குங்க. இதனை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பணவரவு, அதிர்ஷ்டம் போன்றவற்றை அதிகமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் குருவாயூர் சென்று வழிபாடு செஞ்சு வாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது சென்று வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாவதாக பார்த்தோம்னா காமாட்சி அம்மன் இந்த தெய்வத்தை குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக பணவரவுங்கிறது தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்குங்க. இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பரிபூர்ணமாக பண வரவினை பெற்றுக்கோங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.